அனைவருக்கும் VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, இந்த நம்ம பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே தெரியும். ஒரு பேராசிரியர் வந்து தவறாக வந்து பேசிட்டார் அப்படின்றதையுமே சொல்லப்படுது. அது நம்ம எவ்வளோ உண்மை என்னன்றதை அது அலசி ஆராய்ந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு தான் கொண்டு போகணும். ஆனால் நிறைய மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த போராட்டத்தை தடுத்து அதற்கான தீர்வுகள் கொடுக்காம மாணவர்களை ஒரு காவல்துறையை எட்டி உதச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து மறுபடியும் மறுபடியும் ஊடகத்தில் போட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் மாணவர்கள் வந்து எதிர்காலத்துடைய ஒரு தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாணவர்களுக்கு மத்தியில் அழகாக காவல்துறைகள்லாம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு எப்படி சுமூகமாக வந்துட்டு தீர்வு காணணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வன்முறை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நம்ம யோக தத்துவத்தின் பிரகாரம் அமைதியான ஒரு சூழலை கொண்டு போகணும். மாணவர்களுக்கும் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா அதை யாருக்கிட்ட கொண்டு போனால் அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்றத ஒரு குழுவாக சேர்ந்து கூட அதுக்கு செயல்பாடு பண்ணுங்கள். ஏன்னா மாணவர்கள் என்றது வரும் தலைமுறைகளுக்கான ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்கணும். ஸோ அதனால் நம்ம அதை வந்து ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையாக ஆக்காமல் அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம், அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் எப்படி நம்ம சரி செய்யணும் அப்படின்ற நோக்கங்களை நம்ம உள்ளெடுக்கணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நடுநிலையோடு அதற்கு தீர்வு கிடைக்குதா அப்படின்றதையுமே நம்ம பார்க்கணும். நடுநிலையான இப்போ தவறு பண்ணிட்டாரு அப்படின்னாக்கா அந்த ஆசிரியரை நம்ம என்னென்னலாம் பண்ணணும், என்ன மாதிரியான தண்டனைகளை அவருக்கு வாங்கி கொடுக்கணும், என்ன செயல்பாடுகளை அவருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றதையுமே நம்ம முடிவு பண்ணலாம். அந்த அரசாங்கத்தை வச்சு முடிவு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே போராட்டம் மட்டுமே வந்து நம்ம அதை தீர்வாக சொல்ல முடியாது. இதில் நிறைய இடர்பாடுகள்லாம் நடக்குது, நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லாருடைய வாழ்க்கையும் நம்ம ஒரு இடத்துல பார்க்கணும். ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையும் அடுத்த நிலைப்பாட்டுக்கு போகணுன்றதை நம்ம எடுத்துக்கணும். தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை வந்து கிடைச்சாகணும். அதுக்கான செயல்பாடுகளை நம்ம எப்படி முன்னெடுக்கணும் அப்படின்ற ஒரு யோசனையை நம்ம வைக்கணும். அதை எப்படி சரி செய்யணும், அதை யாருக்கிட்ட கொண்டு போனால் அது சரியாகும் அப்படின்றதெல்லாம் நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. சக மாணவர்களை ஒருத்தவங்க அடிக்கும் பொழுது அது ரொம்ப இடர்பாடுகளை ஏற்படுத்தும். நானும் ஒரு மாணவராக இருந்து வரும்பொழுது அதை உணர்ந்திருக்கேன். இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இல்லாமல் இந்த மாதிரியான ஆசிரியர்கள்லாம் ஒழுக்கம் இல்லாத ஆசிரியர்கள் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்றதையுமே நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் அவருக்கான சரியான தண்டனைகளை அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்றத நம்புகிறோம். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.